அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஈரானில் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது? முகமது தெய்ஃபும் அவனது சேக்காளி சலாமாவையும் இஸ்மாயில் ஹனியாவையும் போட்டு தள்ளிய அதே வேகத்தில் இஸ்ரேல் வெஸ்ட் பேங்க் ஏரியாவில் ஐடிஎஃப்க்கு கிச்சு கிச்சு மூட்டிக்கிட்டு இருந்த நாயே ஷக்கீல் என்ற குட்டி ஹமாஸ் தலைவனையும் இறைவன் அடிக்கு கொண்டு போய் சேர்த்து இருக்கிறார்கள். அதனுடைய சலசலப்பு இப்போ ஈரானில் கேட்கிறது. அதன் வீடியோவையும் இஸ்ரேல் இராணுவம் இப்போது வெளியிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் சுமார் 90 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். நேத்தன்யாகு இந்த தாக்குதலை பற்றி crushing blow to our beloved enemies என்று வர்ணித்துள்ளார். இன்னும் ஒரு சில ஹமாஸ் கமாண்டர்கள் தான் பாக்கி உள்ளனர். அங்கு காங்கிரஸ் கட்சி மாதிரி தலைவர்களுக்கு பஞ்சம், அவர்கள் சாவு என் பீச்சாங்கையில் தான் என்றும் அவர் சொல்லி இருக்கிறார். நாங்கள் ரெடியாக தாயா இருக்கோம். எந்த அஃபென்ஸுக்கும் எந்த டிஃபென்ஸுக்கும் நாங்கள் தயாராக தான் இருக்கோம். லெபனானில் எங்கே தாக்கணும், காசாவில் எங்கே குண்டு போடணும், மத்திய கிழக்கு நாடுகளில் எங்கே ராக்கெட்டு வீசணும்னு லிஸ்ட்டு போட்டு தான் வச்சுருக்கோம். இன்விடேஷனை நேரில் கொண்டு வந்து வழங்க முடியாமைக்கு வருந்துகிறோம். ஃபங்க்ஷன் விரைவில் துவங்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். தங்களோட தானே தலைவன் 2 பேரை 2 நாளில் அடுத்தடுத்து போட்டு தள்ளுனதுல ஹிஸ்புல்லாக்கள் பாம்பு மாதிரி ஹிஸ்ஸு ஹிஸ்ஸுன்னு சீறிக்கிட்டு இருக்காங்களா. ஈரான் தாக்குதலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நாங்கள் போய் அவங்க கிட்ட அடி வாங்கிட்டு வந்துடுறோம், வந்து அது எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம், அப்புறம் நீங்கள் தைரியமாக களத்தில் போய் முதுக காட்டலாம் அப்படிங்கிறாங்க. நேத்தன்யாகு ஈரானில் நாங்கள் தாக்குதல் நடத்தும் போது ஏராளமான பொதுமக்கள் சாவார்கள், அதை தவிர்க்க முடியாது. காசாவிலும் அப்படித்தான் நடந்தது. அதனால் பெரிய நகரங்களில் வாழும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்து போய்விடுங்கள், நாளைக்கு எங்களை பழி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட ஈரானின் வெண்டாடி வேந்தர் கொஞ்சம் பேக்கடிக்க ஆரம்பிச்சிட்டார். ஹிஸ்புல்லாக்களுக்கு ஈரானின் பொறுமை கொதிப்படைய வைத்து விட்டது. உலக மக்கள் நம்மை கோழைகளாக பார்க்கிறார்கள், எனவே பொறுத்தது போதும் மனோகரா, பொங்கி எழு, மண்ணில் விழு என்று கோஷத்தை போட ஆரம்பித்திருக்கிறார்கள். இஸ்ரேலை இப்போது அவர்கள் தாக்கவும் ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்ரேல் இராணுவத்துக்கு சின்வரை சீக்கிரம் கண்டுபிடித்து அழிக்கும்படி உத்தரவு இடப்பட்டுள்ளது. சின்வர் இனி மண்ணுக்கடியில் தான் வாழ்வான். அங்கேயே அவனுக்கு சமாதி கட்ட சொல்லி ஆகிவிட்டது. இப்பெல்லாம் வெளியே தலை காட்ட முடியாதவன் தான் தலைவன். 1949இல் டேவிட் பென்குரியன் என்ற இஸ்ரேலிய பிரதமர் தொடங்கி வைத்ததுதான் இந்த மொசாத் என்ற உளவு அமைப்பு. அதனுடைய சாதனைகளை விளக்க நம்ம தனியாக வேற வீடியோ போடணும். தனியாக வீடியோ போட்டால் தான் முடியும்.
அவ்வளவு இருக்கு. மொசாத்தின் திறமைகளை அறியாதவன் இந்த இஸ்ரேலுடன் மோதத்தான் செய்வான். பாலஸ்தீன பகுதியில் 56% நிலப்பகுதியை பிரித்து ஐநா சபை 1948இல் இஸ்ரேலை உருவாக்கியது. அப்போது பாலஸ்தீனத்தில் 1/3 ஜனத்தொகை இஸ்ரேலியர்கள் தான். இதை எதிர்த்து அப்போது 6 அரபு நாடுகள் இஸ்ரேல் மேல் போர் தொடுத்து நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாங்க. அதெல்லாம் அப்படி சரித்திரம் படைத்தவர்களை பற்றி சரித்திரம் படித்தவர்களுக்குத்தான் தெரியும். அந்த சமயத்தில் ஜோர்டான் இஸ்ரேலின் கிழக்கு பகுதியான வெஸ்ட் பேங்க் பகுதியை வைத்துக் கொண்டது, சொந்தம் கொண்டாடியது. எகிப்து காசா நிலப்பகுதியை வைத்துக் கொண்டது. இஸ்ரேல் வசம்தான் 78% நிலப்பகுதி அப்போது இருந்தது. உலகம் முழுவதற்கும் 7000க்கும் மேற்பட்ட மொசாத் உளவுத்துறையினர் நாடெங்கும் பரவி கிடக்கிறார்கள், உலகெங்கும் பரவி கிடக்கிறார்கள். கோமினியின் பங்களாவிலும் இருக்கிறான் மொசாத், ஆனால் யாருக்கும் தெரியாது. சின்வரின் அருகாமையிலும் இருப்பான். அவனுக்கு பாதுகாப்பு குறையும் போது போட்டு கொடுப்பான். தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான் இந்த மொசாத். 1967இல் எகிப்து, ஜோர்டான், லெபனான் இஸ்ரேலை தாக்கி மூக்குடைப்பட்ட போரை இன்றளவும் 6 நாள் யுத்தம் என்று பேசப்படுகிறது. அதை ஈரான் மறந்திருக்கும். ஈரான் என்ற புலி இப்போது பதுங்குவதற்கு காரணம் அதன் தாக்குதல் பிரம்மாண்டமாக இருக்கப் போகிறது என்று உலக மக்கள் நினைக்க வேண்டுமாம். இஸ்ரேல் பக்கத்து நாடாக இருந்திருந்தால் கூட ஓடி போய் மண்டையில கொட்டிட்டு வந்திருக்கலாம். இது 2000 கிலோமீட்டர் தள்ளிலையா இருக்குது, பறந்து சென்று தாக்கணும். சோம்பேறித்தனமாய் தான் இருக்கு. என்ன பண்றது? வார் வேற டிக்ளேர் பண்ணிட்டோம். எங்களுடைய ராக்கெட்டை பற்ற வைக்க தீப்பெட்டியை எடுத்ததும் அவன் F-15 F-35 எடுத்துக்கிட்டு வேடிக்கை பார்க்க இங்கே வந்துடுறானே, அதானே பயமா இருக்கு. மெடிட்ரேனியன் சீல USS Roosevelt Wasp amphibious ready group அந்த கப்பல் வேற, USS bulk இலை கப்பல் தளம், இதெல்லாம் வந்து பூச்சாண்டி காட்டுதே நம்மளை. சூயஸ் கால்வாய்க்குள்ள தான் USS கோலே, USS லாபூன் கடற்படை பைனாக்குலரை வச்சு நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கானே. ஈரான் பக்கத்து கல்ஃப் ஆஃப் ஓமான்ல USS Russell, USS Murphy, USS Daniel Inouye போர்க்கப்பல்கள் பயமுறுத்துகிற மாதிரி வந்து நிற்கிதே. நாங்கள் எங்கே போட்டு ஏவுகணையை உருவுறது? உருவுனா எங்களுக்கு சொருவிடுவானே. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஈரானை தாக்குனா ஈரான் கட்டடக்கழிவுக்கும் காசா கட்டடக்கழிவுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லாமல் போயிடும். என்ன உசுப்பேத்திக்கிட்டே இருக்காத தம்பி. ஈரான் எண்ணெய் கிணறுகள் பற்றி எரிவதை பார்க்க உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? உனக்கு ஏன் அப்படி ஒரு சந்தோஷம்? யாஹியா சின்வரை ஹமாஸ் தலைவனாக அறிவித்ததும் அதை பயங்கரவாதிகளால் கொண்டாட முடியவில்லை. பாவம், 40க்கு 40 ஜெயித்தும் வெற்றி விழா கொண்டாட முடியாத திராவிட ஹமாசுகள் போல முடங்கி கிடக்க வேண்டியதா இருக்கு. ஈரான் இப்போது பின்வாங்குவது அணு ஆயுதங்களை தயார்படுத்துவதற்காக இருக்கலாம் என்று அமெரிக்கா சந்தேகிக்கிறது.
ஈரானில் உள்ள மொசாத்திடம் இருந்து தகவல் வந்ததும் இஸ்ரேல் தான் முதலில் அதை தாக்கும். இதற்கிடையில் ஈரான் ரஷ்யாவிடமிருந்து ஒரு சீக்ரெட் டீல் ஒன்று போட்டுள்ளது. ரஷ்யாவின் இஸ்காண்டர் மிசைலையும் முர்மான்ஸ்க் பிஎன் சிஸ்டம் அதையும் ஈரான் இப்போது வாங்கியுள்ளது. இதிலிருந்தே போர் தொடங்கினால் அழிவு பிரம்மாண்டமானதாக இருக்கும் என்று தெரிகிறது. இப்பெல்லாம் பிரம்மாண்டமாக படம் எடுத்தா தான் எல்லாரும் பார்க்குறாங்க. நாங்கள் எதற்கும் தயார். ஒரு மதம் பிடித்த மதம் இந்த உலகை அழிப்பதை நாங்கள் தடுப்போம் என்கிறது இஸ்ரேல். ரஷ்யாவின் AN-IL-76 military transport aircraft carrier அந்த விமானம் அடிக்கடி டெஹ்ரான் வந்து சென்றதிலிருந்து இந்த ஆயுத டீல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இஸ்மாயில் ஹனியாவை தங்களுடைய மண்ணில் வைத்து கொன்றதை படு கேவலமாக பார்க்கிறது ஈரான். அதற்கு தக்க பதிலடி தர வேண்டும் என்றும் நினைக்கிறது. அதுதான் இந்த ஆயுத சேகரிப்பு. அதனால்தான் இந்த தாமதம். இஸ்ரேல் தாக்க ஆரம்பித்ததும் தாடிக்கார மாமாக்கள் எங்கு போய் ஓடி ஒளிய வேண்டும் என்ற திட்டம் வகுத்து கொடுக்கப்பட்டு விட்டது. அதற்கான ஏசி வசதி உள்ள பதுங்கு குழிகள் ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்தில் தயார் செய்யப்பட்டு விட்டது. ஆமாம், ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின ஆயுதங்களை உங்களுக்கு ஒழுங்கா இயக்க தெரியுமா? சூதானமாக பார்த்து செய்யுங்கடா, பேக் ஃபயர் ஆகிட போகுது. அதை எப்படி இயக்கணும்னு ஒரு கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்லேயாவது சேர்ந்து படிச்சீங்களா? படிச்சீங்களா இல்லையா? ஆயுதங்களுடன் ரஷ்ய வாத்தியாமார்களும் வந்திருக்காங்களாமே உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு. அப்படியா? ஒழுங்காக படித்து பாஸ் பண்ணுறதுக்குள்ள வழியை பாருங்கடா. கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆகும்னு காத்துக்கிட்டு இருக்காதீங்க. அது இந்தியா இல்லையா, ஈரான். ரஷ்யா கொடுத்திருக்கிற முர்மான்ஸ்க் ஏவுகணை சேட்டலைட் செயல்பாட்டையே முடக்கி விடுமா. நீ ஒன்று கிடக்க ஒன்றை செஞ்சு கூகுளே முடக்கி போட்டுறாத ஐயா, அப்புறம் நான் எங்கள் பாடு கஷ்டமாயிடும். ஈரான் இந்த போருக்காக $100 பில்லியன் செலவு பண்ண ஒதுக்கி இருக்கிறதாம். அவங்க நாட்டு மக்களை மேம்படுத்த உண்டாக்குன திட்டங்களுக்கு கூட இவ்வளவு தொகையை ஈரான் செலவழித்தது இல்லை. நீ ஒரு ஏவுகணையை உன் நாட்டிலிருந்து விட்டதும் உடனே இஸ்ரேலின் F-15, F-35 விமானங்கள் அதை கொண்டாட உன் நாட்டில் வந்து பூமாரி பொழியும். Syria, Lebanon, Iraq, Yemen, Iran என்று 5 முனை தாக்குதலை ஒரே நேரத்தில் நடத்தி இஸ்ரேலை திணற அடிக்கலாம் என்று ஈரான் கனவு காண்கிறது. இந்த 5 நாடுகளும் அழிவதை பார்க்க உங்கள் இராணுவம் உயிரோடு இருக்காது. அதை முதலில் நீ புரிந்து கொள். எப்படி இந்த 5 நாடுகளிடம் இருந்து ராக்கெட்டுகளை நீங்கள் சமாளிக்கப் போகிறீர்கள் என்று இஸ்ரேலிடம் கேட்டதற்கு, அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து இந்த ராக்கெட்டுகளை நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம் தினமும். இனி எங்கள் எதிரி நாடுகளும் இதை பார்ப்பார்கள். இஸ்ரேல் முதலில் தாக்கப் போவது ஈரானிய துறைமுக நகரங்களை. பந்தர் தகேரி, புஷ்கர், இடாம் ஹசன், சபாக்கர், சைரஸ் டெர்மினல், கொராராம் சாகர், கிஸ் தீவு, அதாவது கிஸ் ஐலண்ட், லவன் ஐலண்ட், ராஸ் பர்ஹான் இந்த துறைமுகங்களைத்தான் முதலில் தாக்கும். அந்த துறைமுகங்கள் பற்றி எரிவதை நாம் டிவி சேனலில் பார்க்கலாம். அப்புறம் ஈரானின் எண்ணெய் கிணறுகள் பற்றி எரியும். ஈரானின் பொருளாதாரத்தை முதலில் சீர்குலைக்க வேண்டும். இறக்குமதியை தடை செய்ய வேண்டும். உணவு தட்டுப்பாட்டை ஏற்படுத்த வேண்டும். ஈரானியர்களை தட்டு ஏந்த வைக்க வேண்டும். இதுதான் இஸ்ரேலின் லட்சியம். பிறகு டெலிகம்யூனிகேஷன் டவர்களை குறிவைத்து உலக தொடர்பை துண்டிக்க வேண்டும். குடிநீர் இணைப்புகள் துண்டிக்கப்படும். குடத்தை தூக்கி கொண்டு ஓட தண்ணீர் லாரிகளுக்கு பெட்ரோல் டீசல் சப்ளை இருக்காது. கழுதை வண்டிகள் தான் தண்ணீர் சப்ளை செய்யும். இதுதான் போர் தொடங்கினால் ஏற்படும் நிலைமை. போர் தொடங்கியதும் போரடிக்க நான் மறுபடியும் வருவேன். jai hind.